இப்போது விஜிபி யூனிவர்சல் கிங்டம் மற்றும் விஜிபி மெரைன் கிங்டம் இரண்டிற்கும் சேர்த்து ரூபாய் 1150ற்கு பெற்று ஒருவருக்கு ரூபாய் 500 வரை சேமிக்கலாம்.
படம் நல்லா இருக்கு மித்து, நல்லா எடுத்திருக்கு.
ம் ம்.
கதை யாரோடது?
கதை ஸ்கிரீன் பே நம்மது, ஆனா டைரக்டர் இவரு.
ஓ சுக்ரியா, தானியவாத் தானியவாத், நல்லா பண்ணியிருக்குது. அந்த ஹீரோவோட நடிப்பு பார்த்து எப்படி இருக்குன்னு நல்லா பண்ணியிருக்கு.
ம்.
யாரு ஹீரோ?
ஹீரோ நம்ம பையன், நம்ம பேட்டா.
தானியவாத் தானியவாத், சுக்ரியா சுக்ரியா, நல்லா நடிச்சிருக்கீங்க.
ஆனா உங்க அளவுக்கு இல்ல ஆன் ஸ்கிரீன்ல.
எதுல? ஓ ஓ, ஓ. அடுத்து இந்த மாதிரி நம்ம நிறைய கதை இருக்குது தெரியும்ல உனக்கு?
ஆனா ஹீரோ இப்போ,
நீ தானே கூட இருக்கிற, உனக்கு தெரியாதானே?
ஆமா ஹீரோ இப்போ ஓடி போச்சு படத்துல.
ஹீரோவா? ஏன் நம்ம நடிப்போம், நம்ம சும்மா தானே இருக்கோம்.
ஓகே, ஆஃப்கோர்ஸ்.
சுக்ரியா சுக்ரியா.
சுக்ரியா.
ம், சுக்ரியா சுக்ரியா. ஓகே தானே?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துக்குள்ள போக மாட்டாருன்னு சொன்னீல, நாடாளுமன்றத்துக்குள்ள போயிருக்காரு.
ம். நம்பிக்கை இல்லா தீர்மானம் கூட கொண்டு வந்த மாதிரி தெரியலையே.
நாடாளுமன்றத்துக்குள்ள போனது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற நூலக கட்டிடத்துக்கு போயிருக்காரு.
ம். சம்பந்தமே இல்லாத இடமா இருக்கு. படிக்க போனாரா?
படிக்க இல்ல, பார்க்க, படம் பார்க்க போனாரு.
பார்க்கவா? ஓ! உள்ள தியேட்டர்லாம் இருக்கா?
ஆமா, பாலயோகி அப்படிங்கிற ஒரு தேட்டர் இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அங்க போய் அவர் மட்டும் இல்ல, கூட அமித்ஷா, Nitin Gadkari, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட முக்கியமான அமைச்சர்கள்.
எல்லாம் வேலைய விட்டுட்டு வாங்க படம் பார்ப்போம்னு கூட்டு போயிட்டாரா?
இல்லப்பா பார்லிமெண்ட்டுக்குள்ள போறாங்க, நடக்கவே மாட்டேங்குது, எதிர்கட்சி மேல பாருங்க நடத்த விட மாட்டேங்கிறாங்கன்றாங்க, டைம் இருக்கா இல்லையா?
ம். இல்ல அது ஈவினிங்க்கு மேல தானே போனாரு. அப்ப பார்லிமெண்ட் எப்பவுமே முடிஞ்சிருமே.
அதுக்கப்புறம் ஈவினிங் மேல நடக்குமே.
நடக்கும்.
போன டைம் வந்து 1 மணிக்கு பேச வச்சாங்களா மணிப்பூரோட எம்பிய, அதெல்லாம் நடக்கும்.
அது வந்து ஆ.
என்னன்னா இந்த பால யோகிங்கிற அந்த இதுல த சபர்மதி ரிப்போர்ட்டுங்கிற படத்தை பிரதமர் மோடி பார்த்திருக்காரு.
ம். ம்.
இப்பதான் படம் பார்த்திருக்காரு.
ஆனா ரிவ்யூ
ஆனா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வெளிநாடு போறதுக்கு முன்னாடி படம் பார்த்த மாதிரியும் இந்த படத்தை எல்லாரும் பாருங்கன்னு சொன்ன மாதிரியும் ரிவ்யூ எல்லாம் போட்டு கிளம்புனாரு.
ஏற்கனவே இங்க பார்க்காம சில பேர் ரிவ்யூலாம் சொல்லி இங்க சோசியல் மீடியால அது சர்ச்சைக்குள்ளாகிட்டு இருக்கு. இதுல இவர் படம் பார்க்காம ரிவ்யூ எப்படி சொன்னாரு? ஒருவேளை இந்த நடிகர்களுக்கெல்லாம் நரேட் பண்ணுவாங்கல்ல ஸ்டோரி, அது மாதிரி இவரை உட்கார வச்சு இவர் நடிகர் இல்லைனாலும் இவருக்கு நரேட் பண்ணிருப்பாங்களோ?
24 மணி நேரம் வேலை செய்யறாரு, இதுக்கெல்லாம் கேட்க டைம் இருக்குமான்னு தெரியல.
ம்.
ஆனா ஒரு லிரிசிஸ்ட் பிரதமர் மோடி.
ஓ! பாட்டு எழுத வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
மேபி இந்த சபர்மதி ரிப்போர்ட் அந்த சமயத்துலதான் நீங்க வந்து சிஎம்மா இருந்தீங்க, மேபி பாட்டெல்லாம் கொண்டு எழுதுங்கன்னு கேட்டு இருந்திருக்கலாம், அப்ப கதையை கேட்டு இருந்திருக்கலாம், கதையை வச்சே படம் இப்படிதான் இருக்கும்னு ரிவ்யூ சொல்லிட்டு இந்த படம் பார்த்து திருப்பி இன்னொரு டைம் இந்த ரிவ்யூ கூட சொல்லியிருக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஆனா எது எப்படியோ 3வது முறையாக பிரதமரா பதவியேற்ற உடனே பாக்குற முதல் படம்னு சொல்லிட்டு படக்குழுவினர் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
இதெல்லாம் பெருமையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
கடமைங்கிற அவங்க படம் பார்த்து ஷேர் பண்றாங்க.
ஆமா, இந்த சபர்மதி ரிப்போர்ட் அப்படிங்கிற படம் வந்து குஜராத் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை ஒட்டி எடுக்கப்பட்ட ஒரு படம். இந்த படத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கிளைமாக்ஸை வச்சு இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. இது முதல்வரா இருந்த போது மோடி செஞ்ச விஷயங்களை மறைச்சு வேற ஒரு வரலாற்றை மாற்றுற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்கிறது எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டு. ஆனா இந்த படத்தை பிரதமர் மோடி பார்த்திருக்காரு, ரிவ்யூ பண்ணியிருக்காரு. பல மாநிலங்களையும் வரி விலக்கு கொடுத்தாலும் இது ஒரு பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய ஃபிளாப் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் இதை சொல்லிட்டு இருக்காங்க.
இது ஒரு டைமா ஃபிளாப் ஆகுறது. இதுக்கு ஏற்கனவே 2019 அப்பதான் ரெண்டாவது முறையாக அபரிமிதமா ஜெயிச்சு வர்றாங்க பிஜேபிக்காரங்க.
ம்.
அப்ப பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாறு வச்சு PM Narendra மோடின்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
அந்த படம் தியேட்டர்ல வந்து ஈகாக்கா தான் உட்காந்துருந்தது.
அப்படியா?
அந்த படமும் எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ரெண்டாவது முறையா இந்தியா முழுவதும் ஜெயிச்சு வர்றாரு, ஆனா பத்தி படம் யாரும் பார்க்கலையே அப்படின்னு.
எனக்கு நீங்க சொல்லும் போதுதான் அப்படி ஒரு படம் வந்தது ஞாபகம் வருது. சரி, அந்த படத்துல நடிச்ச நடிகர் ரிட்டையர் ஆயிட்டாரா?
அது தெரியல.
ஏன் கேக்குறேன்னா, இந்த படத்துல நடிச்சார்ல Vikrant Massey, அவர் வந்து நான் சினிமா விட்டே போறேங்கிற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. இது அவரோட ரசிகர்களுக்கு ஒரு வழி தர விஷயமா இருக்கும். ஏன்னா ஒரு பிரமாதமான நடிகர் அவர் வந்து அந்த மிர்சாப்பூர் வெப் சீரிஸ் ஆகட்டும், செக்டார் 36ன்னு ஒரு படத்துலலாம் மிரட்டலா வந்து நடிச்சிருப்பாரு.
அதே மாதிரி 12th ஃபெயில்னு ஒரு படம் எல்லாருமே பார்க்கலாம், குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஒரு படம் அது.
ஆமா, அந்த கிளைமாக்ஸ் எல்லாம் அவரோட நடிப்பு அந்த 12th ஃபெயில்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அவர் அப்படி ஒரு கேரியர் பில்ட் ஆயிட்டு வரும்போது இந்த படத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சபர்மதி ரிப்போர்ட் மாதிரி ஒரு போலி பிரச்சார படத்தில் நடிச்சதுக்காக ஒரு இல்ல வேணாம் இனிமே சினிமாவே வேணாம்னு முடிவு எடுத்துட்டாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு தன்னோட சோசியல் மீடியா பேஜ்லனா, எனக்கு நிறைய ஆதரவெல்லாம் கொடுத்தீங்க, ஆனா வந்து எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுதுங்கிற மாதிரி நான் வந்து ஒரு லாஸ்ட் டைம் 2025ல உங்களை மீட் பண்றேன், 2 மூவிஸ் மட்டும் இருக்கு எனக்குங்கிற மாதிரி சொல்லி ஒரு பாய் சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அவர் இதே மாதிரி டிவி சீரீஸ்ல நடிச்சப்பையும் எனக்கு ஓய்வு தேவைன்னு போனவர், அப்புறம் சினிமாவில் நடிச்சுட்டு இப்போ அதுல இருந்தும் போறேங்கிற மாதிரி பதிவு போட்டோம்னா ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு. அந்த டைம்ல இப்போ என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அது வந்து நான் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணல, ஒரு லாங் கேப் வேணும், எனக்கு ஃபேமிலியை பார்க்கணும், அதே மாதிரி வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு லாங் கேப் வேணும் அப்படிங்கிறதான் அப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
எது எப்படியோ சபர்மதி ரிப்போர்ட் படத்துல நடிச்சு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு கிளம்புறாரு அவரு.
ம்.
ஒரு நல்ல நடிகர் தான், சினிமா துறைக்கு ஒரு பெரிய இழப்பு தான்.
ம்.
தொடர்ந்து நடிக்கவும் போறாருங்கிறாரு, பார்ப்போம். இன்னொரு பக்கம் என்னன்னா, நாக்பூர்ல ஒரு புத்தக வெளியீட்டு விழால கலந்துருக்கிறாரு Nitin Gadkari.
ம்ஹும்.
15 கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் லைஃப்ங்கிற புத்தகத்தை வெளியிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அங்க என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அரசியல் என்பது திருப்தியற்ற ஆன்மாக்கள் இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அரசியல்வாதிகளுக்கு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை தான் இருக்குங்கிற ஸ்டேட்மெண்டாவும் கொடுத்திருக்காரு.
அவருக்கும் சேர்த்து சொல்றாரா?
இருக்கலாம்.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எம்எல்ஏ ஆக முடியாதவங்களுக்கு எப்படா எம்எல்ஏ ஆகணுங்கிற மாதிரி ஆசை வரும். எம்எல்ஏ ஆனவங்களுக்கு ஐயோ அமைச்சர் பதவி கிடைக்கிறேன்னு ஆசை வரும். அமைச்சர் ஆனவங்களுக்கு முதலமைச்சர் ஆகலைங்கிற ஆசை எல்லாம் வரும்.
அவங்களுக்கு மத்திய அமைச்சரானவங்களுக்கு பிரதமர்.
முதலமைச்சர் ஆனவங்களுக்குமே என்ன சொல்றாருன்னா, எப்படா நம்ம போஸ்டிங் காலி பண்ணுவாங்க அப்படின்னு பயந்துட்டே இருந்திருப்பாங்க.
ம்.
பிஎம்க்கு வரல அவரு.
ம். இல்ல அவரோட இத சொல்லாம விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதனால திருப்தியற்ற ஒரு மனநிலை தான் உங்களுக்கு எல்லாம் இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். ம். ஏன்னா
இப்போ யாரையோ மறைமுக விமர்சனம் பண்றாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுல என்னன்னா, பிரதமர் மோடி மூன்றாவது முறையா ஜெயிச்சு வந்தப்ப எல்லாரும் எழுந்துச்சு நின்னு வரவேற்பாங்க அந்த பாராளுமன்ற கட்டிடத்துலதான்.
ம். கை கூட தட்டல,
அவர் வந்து கால் மேல கால் போட்டு அசால்ட்டா உட்காந்துருவாங்க Nitin Gadkari.
நான் வர வேண்டிய இடம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, Nitin Gadkari இப்படிலாம் சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில நாடாளுமன்றம் இன்னைக்கு வந்து ஒரு வழியா நடந்திருக்கு, ஓரளவு நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இடையில இடையில இந்த மாதிரியான அதானி விஷயம், சம்பல் விஷயம்லாம் பேசணும்னு சொல்ல, அதுக்கப்புறம் இல்ல கொஸ்டின் அவருக்கு டைம் கொடுங்கன்னு சபாநாயகர் சொல்ல, அதுக்கப்புறம் வந்து வாக் அவுட் பண்ணாங்க எதிர்கட்சி எம்பிக்கள்லாம். அதுக்கப்புறம் திரும்பியும் அவை கூடினப்ப உள்ள வந்து பேசியிருக்காங்க. அகிலேஷ் யாதவ் கூட இந்த சம்பல் விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. இது திட்டமிட்டு பாஜக வந்து இந்த சம்பல் மாவட்டத்துல இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சகோதரத்துவத்தோட இருக்காங்க, அதை வந்து உடைக்கிறதுக்காக பாஜக பண்ண ஒரு விஷயம். இதே மாதிரி மசூதி விவகாரத்தை நாடு முழுக்க பண்றீங்க, இது வந்து இந்தியாவோட சகோதரத்துவத்தையும் உடைச்சிரும் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கு எதிர்த்தரப்புல இருந்து பதில் வரல. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டு எம்பிக்களுமே பேசியிருந்தாங்க. கனிமொழி வந்து பேசியிருந்தாங்க, 2000 கோடி வந்து கொடுக்கணும் அப்படின்னு. மாநிலங்களவையில வந்து வைகோவும் எம் அப்துல்லா திமுக எம்பிலாம் வந்து 2000 கோடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க,
நம்ம தமிழ்நாடு மழை வெள்ள பாதிப்புக்கு கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க.
கொடுக்கணும் அப்படின்னு அந்த Fengal புயல் பாதிப்புக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, மாணிக்கம் தாக்கூர் காங்கிரஸ் எம்பி அவர் பேசும்போது, இன்னைக்கு தமிழ்நாடே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனா பிரதமர் மோடி வந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு போய், இது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ஆமா, Trichy Siva என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி தான் நாடாளுமன்றத்துல முடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை பாஜக ஏற்படுத்துறாங்க, அப்படிலாம் இல்லவே இல்லை, மக்களுடைய பிரச்சனை தான் நாங்க வைக்கிறோம்.
ம்.
பாருங்க, மணிப்பூர்ல ஒரு வருஷமா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி ஒரு அறிக்கை நாடாளுமன்றத்துல யாருமே கொடுக்கவே இல்லை. பிரதமர் மோடி பேச மாட்டேங்கிறார், உள்துறை அமைச்சர் பேச மாட்டேங்கிறாரு, இங்கேயே பேசுறாங்கன்னா வேற எங்க பேசுவாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி சம்பல்ல பிரச்சனை ஏற்பட்டது வந்து தெரியும், அதை பத்தி தான் நாங்க கேள்வி வருவோம்னு நாங்க வந்து நினைக்கிறோம். அதே மாதிரி வயநாடு நிலச்சரிவை பத்தி நாங்க பேசணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை பேசணும்னு நினைக்கிறோம். எதை பத்தியும் பேசக்கூடாது அப்படின்னா எதை பத்தி தான் நாங்க பேசுறது.
ம்.
ஆனா இதை பத்தி மறுக்கிறதுனால நாங்க கேள்வி எழுப்புறதுனாலயே அவையை வந்து முடக்கிடுறாங்க, கேட்டாங்க மேல பழிய போடுறாங்கன்னு வந்து சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா, ஒத்தி வச்சுட்டு எதிர்கட்சிகள் மேல பழிய போடுறாங்கன்னு அவர் சொல்றாரு.
ஆமா, இப்ப இந்த சம்பல் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு மெஹபூபா முப்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பங்களாதேஷ்ல சிறுபான்மையினருக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க, அதேதான் இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இந்தியாவில இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ரெண்டு வேற வேற இதெல்லாம் கிடையாது, அந்தந்த நாட்டுல அந்த மாதிரி சிறுபான்மையினர் ஒடுக்கப்பட்டு தான் இருக்காங்க மாதிரி அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம். இன்னொரு பக்கம் இந்த வங்கதேச விஷயத்தை பத்தி பேசும்போது Mamata Banerjee அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா மேற்கு வங்கத்தை ஒட்டி தான் வங்கதேசம் அமைஞ்சிருக்கு, அங்க வந்து பல பிரச்சனைகள் இருக்கு, குறிப்பா இந்தியர்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்கு, அங்க இருக்கவங்கள சேஃபா நம்ம இங்க கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் மம்தா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யூஎனோட பீஸ் கமிட்டி அங்க போய் அமைதியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க. அது வங்கதேசம் வந்து நிராகரிச்சிருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இங்க நிலைமை இல்லை, அதுக்கெல்லாம் தேவையில்லைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பிரதமர் மோடி வந்து இதை நாடாளுமன்றத்துல பேசணும், அதை பத்தி என்ன நடக்குதுங்கிறத சொல்லணும், அவர் தலையிடணும் இந்த விவகாரத்துலயும் கேட்டிருக்காங்க.
அவர் பேசணும் அப்படின்னா நீ ஏதாவது படம் எடுக்கணும், படம் எடுத்து போட்டு காமிச்சா அதை பத்தி ரிவ்யூஸ் வரும், அப்பதான் நம்ம வந்து கேட்டுக்கலாம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிரால அடுத்த சிஎம் யாரு அப்படிங்கிற கேள்வி இது வரைக்கும் இருக்கு.
ம்.
ஏன்னா நாளைக்கு தான் வந்து பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் வந்து நடக்க போகுது. அதுக்குள்ளார அந்த காபந்து முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில அனுமதிச்சிட்டாங்களாம் காலையில.
ம். ம். ஆமா, தானேல ஏற்கனவே அவர் ஊருக்கு போயிருந்தார், சொந்த ஊருக்கு. அங்கேயே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை அப்படின்னோன்னா இங்க தானே வந்தாரு. இப்போ ஒரு தனியார் மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. காய்ச்சல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் அப்படிலாம் இருக்கு. நிறைய தலைவர்கள் வந்து அவரை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்களாம். நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி பாஜகவோட அந்த சட்டமன்ற தலைவரை தேர்ந்தெடுத்துருவாங்க. அதாவது முதல்வர் யாருங்கிறது நமக்கு தெரிஞ்சிரும். அதுக்கான பொறுப்பாளர்களா நிர்மலா சீதாராமனையும் குஜராத்தோட முன்னாள் முதல்வராக இருந்த விஜய் ரூபானியையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. போய் எல்லாம் சுமூகமா முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க போல. நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே பதவியேற்புக்கே வருவாரா, உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. உள்துறை வேணுங்கிறதுல அவர் ரொம்ப இதா இருக்காராம். கடைசி வரையும் பேசி பார்ப்போங்கிறது தான் அவங்களோட இது.
மேபி அதை வரக்கூடாதுங்கிறனாலதான் ஆஸ்பத்திரி படுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம படத்துல எல்லாம் பார்த்துருப்போம்ல, ஏதாவது சிபிஐ வந்தா இடி வந்தா டக்குன்னு படுத்துருவாங்க.
ஆமா, இப்ப காய்ச்சல் வந்து படுத்திருக்காரு, தெரியல. 5ஆம் தேதி பார்ப்போம் பதவியேற்பு நடக்கும்போது.
வருண், எப்ப நவம்பர்ல இருந்து டிசம்பர் வந்தோடனே தெரியல, நைஸா உள்ள டிசம்பருக்குள்ளார.
ம்.
அதே மாதிரி நைஸா டிசம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ள போயிடணும்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, டிசம்பர் பெரும்பாலும் தெரியும் நிறைய வந்து நேச்சுரல் டிசாஸ்டர்லாம் நடக்கிற ஒரு மாசம். இப்ப என்னன்னா, இந்திய வானிலை ஆய்வு மையம் டிசம்பர் அந்த பருவமழை இயல்பை விட தென் மாநிலங்கள்ல ரொம்ப அதிகமா பெய்யும், 31% அதிகமா பெய்யும்னு இருக்காங்க.
ம்.
அதுல எந்தெந்த மாநிலங்கள் இடம் பிடிச்சிருக்குன்னா, முதல்ல தமிழ்நாடு, பக்கத்துல கேரளம், அதே மாதிரி கர்நாடகா, ஒடிசா எல்லாமே இருக்கு.
ஆஹா. ம்.
கொஞ்சம் பாதுகாப்பா நம்ம இருக்கணும்.
இருக்கணும். அதே மாதிரி சில கணிப்புகள் தவறுச்சுல்ல அவங்களோட கணிப்புகள், அது மாதிரி இதுவும் தவறி போயிட்டா நல்லது. அளவுக்கு அதிகமான மழை வேணாம் அப்படிங்கிறதான். மழை வேணும், ஆனா அளவுக்கு அதிகமா பெஞ்சா எவ்வளவு பாதிப்புங்கிறத நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த Fengal புயலால சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், குறிப்பா வந்து திருவண்ணாமலை, மரக்காணம், பாண்டிச்சேரி, கடலூர், சேலம், கோவை, நீலகிரி, நிறைய மாவட்டங்கள் பெரிய பாதிப்பு.
ம். கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, நிறைய மாவட்டங்கள்ல பெரிய பாதிப்பு.
ம்.
நம்ம இளங்கோவன் எக்ஸ்பிளைன் சேத்தா இளங்கோவன் நிறைய ஏரியாக்கள் போய் கவர்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அவர்கிட்ட நம்ம பேசணும். அதை வீடியோ பதிவாக நமக்கு அனுப்பிவிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சுங்கிறத, மீட் பண்ணி எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கிறத அவர்கிட்ட கேட்போம்.
வணக்கம் அன்பு தம்பி சிபி, வருண், நம்முடைய ஐபிஎஸ் டீம் எல்லோருக்கும் வணக்கம். தம்பி நான் கார்த்திக்கோட ஒளிப்பதிவாளர். அப்படியே எல்லா பக்கமும் ஃபீல்டுக்கு நம்ம வந்திருக்கோம். Fengal புயல் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல ஃபர்ஸ்ட் மரக்காணம் போனாங்க சிபி. மரக்காணம் டோட்டலாவே, ஏன்னா இங்கே தான் கரையை கடந்தது அப்படிங்கிறதால அந்த தேசிய நெடுஞ்சாலை ஈசிஆர்லாம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு 10 அடி 15 அடியிலேயே பொதுமக்கள் இருக்காங்க. அவங்களே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு கடலுக்கும் இங்கேக்கும் தண்ணி அந்த அளவுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கு. துரிதமாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரசாங்கமும் எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலங்கிறத மரக்காணத்துல உணர முடிஞ்சது. பல ஊர்கள் வந்து தனி தீவுகளாக மாறி இருந்தது மரக்காணத்துல. குப்பங்கள் அங்கே இருக்க ஏரியாக்களை மீனவர்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் எல்லாவற்றையும் குறிப்பிடுறாங்க. அங்க எல்லாமே கடும் பாதிப்புகள். நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸும் வந்திருக்கு இந்த மழை வெள்ளத்தினால. இந்த விஷயத்தை பார்க்க முடியுது. அப்படியே நம்ம அங்கிருந்து பக்கத்துல பாண்டிச்சேரி கொஞ்சம் போனோம்.
ஒரு காலத்துல எப்படி சென்னை பயங்கரமான பெரும் மழை வெள்ளத்துல அப்படியே மிதக்கும், அப்படியான காட்சி தான் பாண்டியிலையும் இருந்தது புதுச்சேரியில. இன்னொரு பக்கம் அப்படியே நம்ம வந்தோம்னா திண்டிவனம் போனோம். திண்டிவனம் போற வழி எங்குமே நிறைய இடங்கள்ல சாலைகள்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கு. ஆத்து நீர் வந்து உள்ள வந்துருது. அதனால ஒவ்வொரு ஊருமே தீவுகளாக மாறி இருக்கு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியாத மாதிரி. குறிப்பா திண்டிவனத்துல ஒரு பாலத்தையே ரொம்ப அளவுக்கு தண்ணி போயிருக்கு. அங்க பாதாள சாக்கடை திட்டம், அதுக்கப்புறம் ஏரிகள் தூர்வாராததாலையும் மழை வெள்ளம் வந்துட்டு அப்படியே தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. திண்டிவனத்துல இது ஒரு தொடர்கதை அப்படின்னு அந்த பப்ளிக்லாம் சொன்னாங்க. இதன் தொடர்ச்சி அப்படியே கொஞ்சம் மயிலம் போனோம். எல்லா ஏரியாலுமே கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சிருக்கிறதால நம்ம காரே பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ கப்பல் மாதிரி நிறைய இடங்கள்ல மிதந்துக்கிட்டே தான் நம்ம போனோம். தண்ணீரோட ஃபோர்ஸும் பயங்கரமா இருந்தது. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எல்லா இடங்கள்லையும் பொதுமக்கள் சாப்பாடு கிடைக்காம, உணவு கிடைக்காம, கரண்ட் இல்லாம ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துலயும் ஒண்ணு மட்டும் அப்படியே அந்த கடை மட்டும் ஓப்பன் ஆகியிருக்கு. அந்த கடைக்கு கூட்டம் போயிட்டு இருக்கு. இடுப்பளவு தண்ணிக்குள்ளார பூந்து போய் அந்த கடையில பொருளை வாங்கிட்டு வராங்க. அது குடும்பத்தை அழிக்கக்கூடிய, உடம்பை அழிக்கக்கூடிய மது. டாஸ்மாக் கடைகள் திறந்திருக்கு. அங்க கூட்டம், ஆண்கள் கூட்டம் போகுது. குடும்பங்கள்லாம் தலையில அடிச்சுக்கிறாங்க. இந்த நேரத்துலயும் போய் குடிச்சு சாகணுமா அப்படின்னு அடிச்சுக்கிற காட்சியும் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் நம்ம அங்கிருந்து திருவண்ணாமலை போனோம். உண்மையிலேயே உழுக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இதுக்கு முன்னாடி நிலச்சரிவு இதெல்லாம் ஊட்டி கொடைக்கானல்ல கேள்விப்பட்டிருக்கோம். திருவண்ணாமலையில ஃபர்ஸ்ட் இப்பதான் கேள்விப்படுறோம். திருவண்ணாமலை மக்களே அப்பதான் முதல்ல இப்பதான் உணர்றாங்க. அந்த இடமே பகீரூட்டுற மாதிரி, திகிலூட்டுற மாதிரி இருந்தது சிபி. அப்படியே அந்த இடம்லாம் பெரிய பெரிய பாறாங்கல்லாம் உருண்டு வந்து நினைச்சு பாக்குறப்ப அப்படியே பயங்கர ஷாக்கா இருந்தது. சேரு சகதியுமா மழை விடாம பேஞ்சிட்டு இருந்ததால மீட்பு பணியினரும் தேசிய பேரிடர் குழு, மாநில பேரிடர் குழுவும் இரவு பகல் பார்க்காம அவங்க வந்து உழைச்சிட்டு இருக்காங்க. மண்ணோட மண்ணா மக்கள், அதாவது எப்படி சொல்ற, ரொம்ப கஷ்டமா இருந்தது. மனித உடல்கள், உயிர்கள் வந்துட்டு சிலர் இறந்துருக்காங்க. இன்னும் சில உடல்களை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே இப்படியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த துயரம் அது வந்து உணர்த்தினது. மீண்டு வர முடியல. அப்புறம் ஊத்தங்கரை போறப்பையும் பாதி தூரத்துலேயே நின்றுட்டோம். ஏன்னா அந்த பக்கம் போக முடியல, தண்ணி அந்த அளவுக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அரசாங்கம் இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடவோ செயல்பட்டிருந்தா, நிறைய இடங்கள்ல ஏரிகள் தூர்வாரி இருந்தா கொஞ்சம் இந்த தாக்கம் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட இருந்து கேட்க முடிஞ்சது. சென்னையை தாண்டி Tamil Nadu இருக்கு, அங்கேயும் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த Fengal புயல் வந்து நமக்கு உணர்த்தினதா இருக்கு சிபி.
பாருங்க, அவர் சொல்றாரு மீட்பு பணி இன்னும் கவனமா இருந்திருக்கலாம் அரசுங்கிறதையும் சொல்றாரு.
ம்.
அதே மாதிரி டாஸ்மாக் சொந்த வச்சிருக்காங்க எல்லா இடங்கள்லயுமே.
ம். அதை மட்டும் திறந்து வச்சிருக்காங்க. பண்ண வேண்டியதை பண்ணல. இன்னைக்கு வந்து அந்த பல இடங்களுக்கும் துணை முதலமைச்சர் வந்து நேரடியா போய் ஆய்வெல்லாம் பண்றாரு, நிவாரண உதவிகள்லாம் கொடுக்குறாரு. இதுக்கிடையில அமைச்சர் பொன்முடி வந்து விழுப்புரத்துக்கு போயிருக்காரு.
விழுப்புரத்துக்கு போனப்ப என்ன நடந்திருக்குன்னா, இருவேல்பட்டுங்கிற ஒரு கிராமத்துக்கு போயிருக்காரு. அங்க கார்லயே உட்காந்துக்கிட்டு விசாரிச்சிருக்காரு என்ன ஆயிருக்கு என்னன்ட்டு. அங்க உள்ள மக்கள் கோவமாயிருக்காங்க. என்ன கார்ல உட்காந்துக்கிட்டே தான் பேசுவீங்களா, நேத்தெல்லாம் நீங்கெல்லாம் எங்க போனீங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கேட்க சேரவாரி அதுக்கப்புறம் இறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காரை விட்டு அவர் வந்து இறங்கி வந்திருக்காரு. இதுக்கிடையில சாலை மறியல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் சமாதானப்படுத்திருக்காங்க போலீஸ். அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காரு. இன்னொரு இடத்துல வந்து இதே மாதிரி மரக்காணம் பகுதியிலலாம் போய் ஆய்வுக்கு போகும்போதும் முதலமைச்சர் வந்து வீடியோ கால்ல இருந்திருப்பாரு போல. அதை வந்து ஹெட்ஃபோன் போட்டுட்டே இவர் பேசிட்டு அங்கேயும் பேசுங்கன்னு கொடுக்குறாரு அவங்களுக்கு.
ஆமா, காதுல அவரோட ஹெட்ஃபோன் இருக்கு. அந்த மக்கள்கிட்ட பேசுங்க, அந்த மக்கள் ஏதோ உண்மையாலுமே கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து சிஎம் கேட்டிருப்பாருன்னு கூட தெரியல. அவரு ஏதோ பேசுறாரு அந்த மக்கள்கிட்ட, அதுவும் அந்த மக்கள்கிட்ட போய் சந்திச்சானே தெரியல.
ம்.
அவர் காதுல வச்சுக்கிட்டு இருக்காரு, உசுசுன்னு மக்கள் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு அவரு.
மக்கள் வந்து ஏதாவது கேள்வி கேட்டாலே கொஞ்சம் அமைதியா இரு, அமைதியா இருங்க மாதிரி ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி பண்ணாரு.
ஆமா, அந்த பாடி லாங்குவேஜே ஒரு வித்தியாசமா இருக்கு.
ம்.
என்னன்னு அவங்க நீங்க வாக்களிக்கிறவ இப்படிலாம் வாக்களிக்க வராங்க.
ம். இப்ப அப்படியே மாறிடுறாங்க.
பட்டு அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் ஏதாவது கோரிக்கை வந்தா மட்டும் ஆ, ஆ அப்படின்னா என்ன அர்த்தங்கிறது தெரியவே இல்லை.
அதுவும் தொடர்ச்சியா பொன்முடி பல இடங்கள்ல நம்ம விழுப்புரத்துல பார்த்துட்டோம். இதே தான் தொடர்கதையா இருக்கு. இதுக்கிடையில வந்து இந்த Fengal புயல் அந்த வெள்ள பாதிப்புக்கு நிவாரணம்லாம் வந்து கேட்டிருக்காங்க. முதலமைச்சர் வந்து கடிதம்லாம் எழுதியிருக்காரு.
ஆமா, கடிதம்லாம் எழுதியிருக்காரு. நேத்தே பேசினார் அவரு நிருபர்கள்கிட்ட.
ம்.
நம்ம கேட்கிறோம், ஆனா மத்திய அரசாங்கம் கொடுக்குற மனசுதான் இல்லை, ஆனா தொடர்ந்து நாங்க கேட்போம்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
பிரதமர் மோடி கிட்டே இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பேசியிருக்காரு. பிரதமர் மோடியும் தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவிகளை செய்யறேன்லாம் சொல்லியிருக்காராம். வாக்குறுதியெல்லாம் வந்து கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு சார்பா 2000 கோடி வந்து முதல் கட்டமா கேட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மத்திய குழுவும் தமிழ்நாட்டுல வந்து ஆய்வு பண்ணணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ உடனே வந்து ஆய்வு பண்ணணும், ஏன்னா இப்பதான் வெள்ள பாதிப்பு இருக்கு, இன்னும் ஒரு சில நாட்கள்ல வெயில் அடிச்சுன்னா சரியாயிடும், அப்புறம் வரவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம். எல்லாம். ம்.
ஏன்னா நிறைய இந்த ஆடு மாடு எல்லாம் வந்து இறந்து போயிருக்கு. விழுப்புரத்திலேயே கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட அந்த வீட்டு விலங்குகள் இறந்து போயிருக்குன்னுலாம் சொல்றாங்க.
ஆமா.
அதே மாதிரி லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து மூழ்கி வந்து போயிருக்கு.
ம்.
திருவண்ணாமலையில 7 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அந்த நிலச்சரிவுனால பாதிக்கப்பட்டு. 5 பேர் உடல் நேத்தே வந்து எடுக்கப்பட்டது. இன்னைக்கு காலையில 2 பேர் உடல் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து நிவாரணமா முதலமைச்சர் நிதியிலிருந்து 5 லட்ச ரூபா வந்து கொடுக்கப்படுங்கிறதெல்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, ஏவா வேலு அவர் தானே திருவண்ணாமலை இது அந்த ரீஜனுக்கு சொந்தக்காரர் மாதிரி செயல்படுவாரு.
ம்.
அவர் ஒரு சர்ச்சையில வந்து மாட்டியிருக்காரு.
ம். அவர் என்னன்னா நவம்பர் 30ஆம் தேதி இங்க மழை பாதிப்பு அதிகமா இருந்தது. அன்னைக்கு வந்து கலைஞர் நினைவிடத்துல போய் இங்க தண்ணி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. அது எதிர்கட்சிகள் இப்ப கையில எடுத்திருக்காங்க. ஏங்க மக்களை பார்க்காம நீங்க உங்க நினைவிடம் இதெல்லாம் மட்டுமே போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சர்ச்சையும் வெடிச்சிருக்கு.
ஆமா, அதுவும் பொதுப்பணித்துறை செயலாளரை கூட்டிட்டு வர போயிருக்காங்களாம். அவங்க ஏதோ அவசரம் வந்தோடனே இங்க தண்ணி தேங்க கூடாது பாத்துக்கோங்க அப்படின்னு.
ம்.
அதான் அந்த மக்கள் சொல்றாங்க, திருவண்ணாமலையில இதே மாதிரி நீங்க கவனமா இருந்தா அந்த மாதிரி நடந்திருக்காது இல்லைங்கிறாங்க அவங்க.
ம். இல்ல அங்கேயுமே முன்னெச்சரிக்கையா தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள், இந்த மாதிரி மலை அடிவாரத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து வேற இடத்துக்கு கொண்டு போய் மாத்திருக்க முடியும். அதெல்லாம் பண்ணாம விட்டுருக்காங்க.
இப்பவுமே வந்து அந்த விழுப்புரம் மக்கள் வந்து அந்த சாத்தனூர் ஏரி அதை வந்து அணை அதுல இருந்து தண்ணியை திறந்து விட்டதுதான் இப்ப எங்க ஊர்லாம் வெள்ளக்காடா மாறி இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில சாலை மறியல் போராட்டத்திலயும் அந்த அரசூர் பகுதி மக்கள்லாம் இறங்கியிருக்காங்க. இதுல அதிகாரிகள் வந்து சாப்பாடு கொடுத்தோம்லாம் சொல்றாங்க, மோசமான சாப்பாடு கொடுத்தாங்க. நேற்று நைட்டுக்கு அப்புறம் நாங்க எதுவுமே சாப்பிடல, எங்களுக்கு தண்ணி இல்லை உணவு இல்லைங்கிறதையும் சொல்றாங்க. எல்லாத்தையும் பார்க்க முடியுது. ஸோ அமைச்சர்கள்லாம் அங்கேயும் போகணும், எல்லா பகுதிக்கும் போகணும், எல்லா பகுதிக்கும் அந்த நிவாரண உதவிகளும் போகணும்.
ஆமா, சேத்தராமன் அவரோட வீடியோல வந்து சொல்லி முடிச்சிருந்தாரு, சென்னை மட்டும்தான் தமிழ்நாடு கிடையாது, சென்னைக்கு அப்புறம் எல்லா ஊர்ல இருக்கு, நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தாரு.
ம்.
அதான் இங்க சொல்ல தோணுது.
ம்.
ஏன்னா பாதிக்கப்பட்ட கிராமங்கள் இன்னும் நிறைய இருக்குன்னுலாம் சொல்றாங்க, நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்றம் டிசம்பர் 9, 10ஆம் தேதி கூட போகுது. டங்ஸ்டன் சுரங்க அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தனி தீர்மானம் நிறைவேற்ற போறதா சொல்லியிருக்காரு அப்பாவு.
ம். ஓகே. அதே மாதிரி மதுரையில ஒரு அமைச்சர், நம்ம இங்கே ஏவாவேலு பொன்முடிலாம் பார்த்தோம். மதுரையில அமைச்சர் மூர்த்தி அவர் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு மக்களுக்கு அவரோட மதுரை கிழக்கு தொகுதியில 1.5 லட்சம் பேருக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கறதுக்கான வேலை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் வந்து அதுக்கு கண்காணிப்பு குழுலாம் அமைச்சிருக்காராம். கரெக்டா ஒரு வீடு விடாம எல்லாருக்கும் கொடுத்துடணும் அப்படிங்கிறது. என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 4 அடுக்கு டிஃபன் கேரியர், அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸு, காரம் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதோட கேலண்டர் 2025க்கான கேலண்டர், அதுல உதயநிதியும் முதல்வர் படமும் போட்டு அந்த கேலண்டரையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போவே 2026 எலெக்ஷனுக்கு வேலைய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றாங்க எதிர்கட்சிகள்.
இந்த கண்காணிப்பு குழு எல்லாம் போடுறாங்கல்ல, இதை மக்கள் பிரச்சனைக்கு இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் கண்காணிப்பு குழு போட்டு செயல்படுறதுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம். ம்.
அவங்களோட மேலிடத்தை குளிர் வைக்கணுங்கிறத கண்காணிப்பு குழு போடுறாங்க.
ம்.
மக்களை குளிர் வைக்கணும்னு கொஞ்சமா நினைங்க அரசியல்வாதிகளே. சரி, இன்னொன்னு என்னன்னா, ராமதாஸ் உச்சநீதிமன்றம் வந்து முதலமைச்சரை சில கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
அது எப்படிங்க விடுவிக்கிறாங்க, அடுத்த நாளே வந்து முதல் அமைச்சராக்குறீங்களா வந்து கேட்டிருந்தாங்கல்ல.
Senthil Balaji ய. ம்.
ஆமா, அதே மாதிரி ராமதாஸ் பாருங்க, உச்சநீதிமன்றத்திலே திட்டு வாங்கிட்டு இருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர். உண்மையாலுமே அவரோட பதவிக்கு அழகு கிடையாது, உடனே ரிசைன் பண்ணணுங்கிற மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு ராமதாஸ்.
ம்ஹும். ஓகே.
பார்ப்போம், டிசம்பர் 2வது வாரத்துல ஒரு கச்சேரி இருக்கு டிஎம்கேவுக்கு. தூக்கமே வரல, கதை சொல்லுமா?
எனக்கும் வரல, உங்க அப்பாவும் இன்னும் வரல, வரட்டும் ஏன் லேட்டுன்னு கேட்போம், அப்புறம் பாரு உங்க அப்பா எத்தனை கதை சொல்றாருன்னு.
டேய் டிசம்பர், நீ எப்படா வந்த?
அதுக்குள்ளயா?
நைசா வந்துருச்சு. மணிப்பூரின் தற்போதைய வன்முறைக்கு முந்தைய காங்கிரஸ் அரசே காரணம், JP Nadda.
Nehruji அப்பாடா இந்த முறை நம்மளை கை காட்டல.
கருத்து மோதல் இருந்தால் அங்கு ஜனநாயகம் உள்ளது என அர்த்தம், RB Udhayakumar.
தண்ணீர் பாட்டில் வீசினால் அங்கு விருந்தோம்பல் உள்ளது என்று பொருளோ?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு யாருக்கு விருது கொடுக்கலாம்னா பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். ம்.
நான் மணிப்பூர் பக்கம் போக மாட்டேங்கிறாரு, ஆனா அந்த ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஆனா சபர்மதி ரிப்போர்ட் படத்தை பார்த்து ரிவ்யூ கொடுக்குறாரு.
சபர்மதி ரிப்போர்ட். இதையும் ஒரு இன்னும் 20 வருஷம் கழிச்சு மணிப்பூர் ரிப்போர்ட்னு ஒரு படம் எடுத்து இவங்கெல்லாம் இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பார்த்தாலே கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா, இதெல்லாம் பாக்குறப்ப இந்த படம் எடுக்கிற மாதிரியே ஒரு படம் வந்துச்சுல்ல,
ம். ம். படம் எடுக்கிறோம்.
கார்த்திக் சுப்புராஜ் எடுப்பாரு ஜிகர் தண்டா அப்படின்னு.
ஓகே, ஜிகர்தண்டா.
ஜிகர் தண்டால எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து அசால்ட் சேது.
அசால்ட் சேதுவா? அழுகுனி குமார்னு படம் பேர்லாம் மாத்திருவாங்க செகண்ட் ஹாஃப்ல.
நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் சொல்றேன்,
சரி, ஓகே.
அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்க அசால்ட் சேதுங்கிற விருதை வந்து பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்.
நிறைய பேர் அசால்ட்டா டீல் பண்ணிருக்காருல்ல, சம்பல் பிரச்சனை அசால்ட்டா டீல் பண்றாரு, மணிப்பூர் பிரச்சனை அசால்ட்டா டீல் பண்றாரு, இதெல்லாம் மட்டும் சின்சியரா டீல் பண்றாரு.
ஓகே.
எதுக்கு சின்சியரா பண்ண மாட்டேங்கிறாங்க? சின்சியரா பண்ண வேணாங்க, ரொம்ப சின்சியரா பண்றாங்க.
ம்.
ரொம்ப முரணா இருக்குல்ல. அதனால அசால்ட் சேதுங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
ஆமா, அதனால அசால்ட் சேது.
நீங்க செகண்ட் ஹாஃப்ல இருக்க விருது கொடுக்கணும், நீங்க தனிப்பட்ட முறையில கொடுக்கலாம், அதுக்கு நீங்கள் மட்டுமே பொறுப்பாவீர்கள்.
இல்ல இல்ல, நம்ம ஏன்னா இல்ல இல்ல, அசால்ட் சேது தான் அவருக்கு கரெக்டா இருக்கும், விட்டுறலாம் அதே.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.
உங்கள் குடும்பத்துடன் என்ஜாய் செய்ய இப்போது விஜிபி யூனிவர்சல் கிங்டம் மற்றும் விஜிபி மெரன் கிங்டம் இரண்டிற்கும் சேர்த்து ரூபாய் 1150ற்கு பெற்று ஒருவருக்கு ரூபாய் 500 வரை சேமிக்கலாம். 30% தள்ளுபடியுடன் வித்தியாசமான அனுபவம். இது ஒரு ட்ரிபிள் கொண்டாட்டம்.